நாம வாழ்ற இந்த உலகுக்கே பார்த்தீங்கன்னா ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க. என்ன இது, வேர்ல்டுக்கே ரெட் அலர்ட்டா? ஸோ ஒரு பகுதிக்கு ரெட் அலர்ட் கொடுப்பாங்க, இல்லை மழை வந்தால் ஒரு ரெட் அலர்ட் கொடுப்பாங்க. அது மாதிரி ஏதோ ஒரு விஷயத்துக்காக தான் ரெட் அலர்ட் அப்படின்ற ஒரு விஷயத்த கொடுப்பாங்க. ஆனால் நாம இப்போ வாழ்ற இந்த பூமிக்கே ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க. யார் கொடுத்தாங்க, எதுக்காக கொடுத்தாங்க, என்ன மாதிரி பிரச்சனைக்காக இந்த ரெட் அலர்ட் உருவாச்சு அப்படின்ற விஷயத்த நம்ம தெளிவாக விளக்கமாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நாம போடுற இது மாதிரியான அற்புதமான பல விஷயங்கள்லாம் உங்களுக்கு டக்கு டக்கு டக்குன்னு தெரியும், நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் எங்கேயும் தேடி ஈடி அலைய வேண்டியதில்லை. நம்ம சேனலை பார்த்தாலே போதும், இந்த உலகத்தில் நடக்கிற எல்லா விஷயத்தையும் நாங்கள் உங்க கண்ணு முன்னாடி கொண்டு வருவோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். யார் இந்த ஐநா சபை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வேர்ல்டுலேயே இருக்கிற எல்லா நாடுகளையும் ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த அமைப்பு என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, நம்ம உலகத்துக்கு உலகம் சம்பந்தமா, நம்ம ஊர் சம்பந்தமான வார்டு நம்பர்லாம் இருப்பாங்க இல்ல, நம்ம வார்டு சம்பந்தமா எதனா பிரச்சனை, இல்லை நம்ம தொகுதி சம்பந்தமா எதனா பிரச்சனை, அது மாதிரி ஐநா சபைன்றது உலக அளவானது. அதாவது உலகத்தில் உள்ள எல்லா பிரச்சனைகளுக்கும், ஒரு நாடுகளுக்குள்ள சின்ன போர் நடக்குது, பிரச்சனை வருது, அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை, தண்ணி பிரச்சனை, உணவு பிரச்சனை, இது மாதிரி பெரிய பெரிய பிரச்சனைகள் உலக அளவில் வரக்கூடிய பிரச்சனைகளை அவங்க தலையிட்டு அவங்க மூலியமா தான் சால்வ் பண்ண முடியும். ஸோ அவங்க தலையிட்டு அந்த பிரச்சனைக்கு உண்டான தீர்வை வந்து நம்ம கொடுப்பாங்க. அப்படி இருக்கக்கூடிய ஒரு ஐநா சபை அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களை பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேர் தெரிஞ்சுக்கலாம், நீங்க தெரிஞ்சுக்கலாம். அவங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த வேர்ல்டுக்கு ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க. அதுக்கு என்ன காரணம், ரெட் அலர்ட்டால என்ன பிரச்சனை வரப்போகுதுன்னு நம்ம முதல்ல பார்ப்போம். ரெட் அலர்ட் எதுக்காக கொடுத்துருக்கான்னு கேட்டீங்கன்னா, உலக வெப்பமயமாதல். நாம போன லாஸ்ட் வீடியோல சொல்லியிருந்தோம், இந்த வெப்பமயமாதலை பத்தி நம்ம விளக்கமாகவும் உங்ககிட்ட விளக்கமாகவும் சொல்ல போறோம்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காக தான் கொஞ்சம் விளக்கமா நம்ம பார்த்துருவோம். ஏன்னா ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க, கொடுத்து முடிச்சிட்டாங்க. அதாவது அது எதுக்காக கொடுத்தா கேட்டீங்கன்னா நீங்க ஆச்சரியமாயிடுவீங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த அளவுக்கு பாதிப்பான விஷயம் உலக வெப்பமயமாதல். அதாவது கடந்த 2022ல இருந்து 2023 பிப்ரவரி டு பிப்ரவரி எடுத்திருக்காங்க. அதுல 2023 பிப்ரவரி வரைக்கும் பார்த்தீங்கன்னா 1.48 அந்த சென்டிகிரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெப்பம் வந்து அளவுக்கு அதிகமாக பதிவாயிருக்கு. நீங்க நல்லா கவனிச்சு பார்க்கணும். போன வருஷமே வெப்பம், அதாவது வேர்ல்டுலயே இது வரைக்கும் வெப்பம் பதிவாயிருக்கு இல்லைங்களா, சராசரியா பதிவாச்சு சொல்லுவாங்களா, 2023ல தான் அதிகப்படியான வெப்பம் வந்து பதிவாயிருக்கு. இப்போ 2024 இப்போவே இன்னும் நம்மளுக்கு வெயிலே இன்னும் ஆரம்பிக்கல, அதுக்கு முன்னாடியே இந்த அளவுக்கு வெப்பம் வந்து அதிகமாயிருக்கு. ஸோ கண்டிப்பா இந்த வருஷமும் பார்த்தீங்கன்னா அதை விட அதிகமாகும். ஸோ போக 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 வருஷங்கள் இன்னும் அதிகமாக அதிகமாக இன்னும் இந்த வெப்பம் வந்து அளவுக்கு அதிகமாக மாறும். ஸோ 2023லேயே அளவுக்கு அதிகமாக ஆயிடுச்சு. இப்போ அதனால என்ன பிரச்சனை அப்படின்னு நம்ம நேராக பிரச்சனைக்கு வந்துடுவோம். என்ன பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா, உலக வெப்பமயமாதல் இந்த காரணத்தால அண்டார்டிகா நீங்க எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க, அங்க வந்து மக்களே அதிக அளவுல இல்லை, அதிக அளவுல வாழவும் முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா முழுக்க முழுக்க அந்த பகுதி வந்து பாத்தீங்கன்னா சூரிய ஒளி அதிகமாக படாது.
ஸோ அதனால பார்த்தீங்கன்னா முழுசா வந்து அங்கே உறை பனி நிலை, அதாவது பனி மலை தான். கடலே வந்து பனியா இருக்கும். கடல் வந்து அலெல்லாம் வராது, எல்லாமே அந்த பனிக்கட்டிக்கு கீழே தான் இருக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 10 மீட்டர் ஆழத்துக்கு பனிக்கட்டியாகவே இருக்கும் தண்ணி. அதுக்கு கீழே தான் தண்ணியே இருக்கும். ஸோ மேலே இருக்கிற எல்லா பகுதியுமே பனியாக இருக்கும். மலை இதெல்லாம் எல்லா விஷயமும் பார்த்தீங்கன்னா நீங்கள் பல ஹாலிவுட் மூவிலாம் பார்த்துருக்கலாம், நியூஸ் சேனல்லாம் நீங்கள் சில பேர் பார்த்துருப்பீங்க. ஸோ அண்டார்டிகால தான் வந்து பார்த்தீங்கன்னா உலகத்திலேயே பயங்கரமான பனி மலை. அந்த அளவுக்கு கூலிங் டெம்பரேச்சர் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர 0 பாயிண்ட் மைனஸ்ல இருக்கும் அங்கே. ஸோ நம்மளால போயிட்டு அங்கே ஒரு நாள் கூட இருக்க முடியாது. அங்கே இருக்கிற அது மாதிரி, அதாவது மலை கணக்கில் கிலோமீட்டர் கணக்கில் பனி இருக்கு. அந்த பனி இந்த உலக வெப்பமயமாதல் காரணமாக பார்த்தீங்கன்னா உஷ்ண காத்தே டெம்பரேச்சர் நம்ம எல்லாம் நினச்சிப்போம் ஈரமாக இருக்கு, ஜில்லுன்னு காற்று வருது அப்படின்னு நினச்சிக்கிறோம். ஸோ அந்த பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா பனிகளும் பார்த்தீங்கன்னா பனிக்கட்டிகள், பெரிய பெரிய பனிக்கட்டி. பனிக்கட்டினா நம்ம வீட்டில் நம்ம வாங்கின வருவோமே பனிக்கட்டி, ஐஸ் கட்டி மாதிரி, அதுவுமே நினச்சிக்காதீங்க. பெரிய பெரிய மலைகள், பாறைகள், அதாவது எந்த அளவுக்கு வேணும்னா நம்ம ஊர்ல ஒரு பெரிய மலை இருக்கு, நீங்க பார்த்துருப்பீங்களா? நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இமயமலை பார்த்துருப்பீங்க, அது மாதிரி எவரெஸ்ட், இது மாதிரி விஷயம், அது மாதிரி பல மடங்கு அளவுக்கு அதிகமாக அங்கே இருக்கு. அது எல்லாமே உருக தொடங்கிடுச்சு. அதுதான் மேட்ரு. அவங்க எல்லாமே உருக தொடங்கணும். அது வந்து பார்த்தீங்கன்னா சும்மா சாதாரணமாக ஆரம்பிக்கல, அளவுக்கு அதிகமாகவே உருக தொடங்கிச்சு. சரி, ஐஸ் கட்டி உருனா என்ன, அப்போ தண்ணி தான் வரப்போகுது, தண்ணி வந்தால் வந்துட்டு போட்டோம், இதனால நமக்கு ரெண்டு உலகத்துக்கு ஏன் ரெட் அலர்ட் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். கரெக்டான கொஸ்டின் கேட்டீங்க. அது கடல் தான், கடலே ஐஸா மாறி இருக்கு. ஸோ இப்போ நம்ம இடத்துல கடல் எல்லாம் இருக்கு. அந்த கடல்ல இருக்கிற தண்ணியோட அளவு இது உருகுனதும் கடலோட தண்ணியோட அளவு அதிகமானா என்ன ஆகும்? ஒரு பாத்திரத்துல ஐஸ் கட்டியா இருக்கும்போது தண்ணி இருக்கு, அதுல ஒரு ஐஸ் கட்டி போட்டோம். அந்த ஐஸ் கட்டி உருகி தண்ணி அளவுக்கு அதிகமானா தண்ணி என்ன பண்ணும், அந்த பாத்திரத்தை விட்டு வெளியே வந்துடும் இல்லைங்களா? அதே மாதிரிதான் நம்ம பூமியில 3 பங்கு கடல். இந்த ஐஸ் கட்டியா இருக்கும்போதே ஒரு பகுதி தான் நிலம். இந்த ஐஸ் கட்டியா இருக்கிற பகுதி உருகுச்சுன்னா அந்த ஒரு பங்கு நிலம் சொல்றோம் இல்லைங்களா, அது கால் பங்கா மாறிடும் போல. அந்த அளவுக்கு வந்து தண்ணியை அதிகரிச்சிரும். இதனால தண்ணி வந்து நம்ம நிலத்துல வந்து வர ஆரம்பிச்சிரும். கடலோட அளவுகள் மாறிடும். சரி, அது மட்டும் தானே ஆக போகுது, சரி தண்ணி வராம இருந்தா சுனாமியோ இது மாதிரி விஷயங்கள்லாம் தானே வரும், அப்படி வந்தா நம்ம தண்ணி தானே, ஸோ இருக்கிற கரையில வாழ்ந்துக்கலாம் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். கரெக்டான பாயிண்ட். ஆனா அப்படியும் முடியாதுன்னு சொல்றாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த சூழ்நிலை மாற்றத்துக்கு கால சூழ்நிலை மாறிச்சுன்னா எப்ப வேணாலும் ஒரு நல்ல பசுமையா இருக்கிற காடு திடீர்னு காஞ்சி போய் பத்திக்கலாம், திடீர்னு பஞ்சம் வரலாம், வறட்சி வரலாம். நல்லா செழிப்பா இருக்கிற நாடு அப்படியே பஞ்சத்துக்குள்ள போயிடும், நல்லா பஞ்சத்துல இருக்கிற நாடு செழிப்பா மாறிடும். இப்போ கூட சமீபத்துல பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாள் முன்னாடி நீங்க நியூஸ் கேட்டிருப்பீங்க, இல்ல நம்ம பதிவு கூட போட்டிருக்கோம். துபாயில பாத்தீங்கன்னா திடீர்னு பாத்தீங்கன்னா கண்ணு மேய்க்கிற நேரத்துல ஒரே நாள்ல ஒரு வருஷத்துல பெய்யக்கூடிய மழை வந்து ஒரே நாள்ல பெய்யுச்சு. அது மாதிரிதான் எப்படி பஞ்சம் வரும்னு கேட்டீங்களா, நல்லா வந்து செழிப்பாக விவசாயம் பண்ணியிருப்போம், நல்லா வளர்ந்துருக்கும், நல்லா செழிப்பாக இருக்கும் நாடு. அறுவடை பண்ணுற டைமாக இருக்கும், அதாவது நம்ம பண்ண கஷ்டத்துக்கு கொள்முதல் பண்ணுற டைமாக இருக்கும். அந்த டைமில் இது மாதிரி ஒரு வருஷத்துல பெய்யக்கூடிய மழை ஒரே நாளில் பெஞ்சுன்னா டோட்டலாக அழிச்சிடும் தமிழ்நாடு. இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக திடீர்னு தமிழ்நாடு ஃபுல்லாகவே மழை வந்து வெள்ளம் வந்து நிரம்பிச்சுன்னா பார்த்தீங்கன்னா, இப்போ சென்னை மட்டும் வந்துச்சுன்னா அந்த பக்கம் வந்து நம்ம காப்பாற்றிடுவோம், அந்த பக்கம் வந்துச்சுன்னா நம்ம போய் காப்பாற்றிடுவோம். ஆனால் மொத்தமாகவே வந்துச்சுன்னா யார் காப்பாற்றுவாங்க? இந்தியா ஃபுல்லாகவே வந்துச்சுன்னா யார் காப்பாற்ற முடியும்? இந்தியா மாதிரி ஒரு 4-5 நாடுக்கு பெரிய பெரிய நாடுக்கு வந்துச்சுன்னா எப்படி காப்பாற்ற முடியும்? ஸோ அது மாதிரி இயற்கை சீற்றங்கள் வந்து நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு அதிகமாக இருக்கும். வெயில கொடுத்தா அளவுக்கு அதிகமாக வெயில கொடுக்கும். நீங்க கூட வீட்டில் சொல்லுங்க, பாசத்தை காட்டினா அளவுக்கு அதிகமாக பாசத்தை காட்டுறான், கோவத்தை காட்டினா அளவுக்கு அதிகமாக கோவத்தை காட்டுறான். அதே தான் சிம்பிள் மேட்ரு, அதே மேட்ரு தான் நடக்க போகுது. இந்த உலக வெப்பமயமாதல் காரணமாக பார்த்தீங்கன்னா நமக்கு மழை வந்தாலும் அளவுக்கு அதிகமாக வரும், வெயில் வந்தாலும் அளவுக்கு அதிகமாக வரும். எது எப்போ வரும், எப்போ போவோம், எப்போ வந்து நம்மளை விட்டு அது விலகும் அப்படின்ற ஒரு ஊர்ஜிதமான ஒரு நிலைமையை உண்டு பண்ண முடியாது. கடைசியா இந்த ஐநா சபை ஆராய்ச்சியாளர்கள், பல்வேறு ஆராய்ச்சியாளர்கள் இருக்காங்க, அவங்க பேர்லாம் நமக்கு தேவையில்ல, அவங்க சொன்ன கருத்து தான் நமக்கு ரொம்ப முக்கியம். அவங்க கடைசியா என்ன சொல்றாங்க, சரிப்பா என்னதான்பா பிரச்சனை, என்னதான் ஆகும், கடைசியா டெட்டு சொல்லு, அந்த முடிவை சொல்லு. ஒரே வார்த்தை நான் சொல்லிட்டேன், ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், முடிவு. உலகம், இந்த உலகம் நம்ம வாழக்கூடிய அந்த உலகம் வந்து பார்த்தீங்கன்னா முடிவை நோக்கி தான் சென்று கொண்டிருக்கிறது. ஏன்னு கேட்டீங்கன்னா கடந்த இது வந்து ஒரு வருஷம் 2 வருஷத்துல நடக்கலைங்க, கடந்த நூற்றாண்டுகளா பார்த்தீங்கன்னா நாம அதிக கண்டுபிடிப்பு பண்றோம், அதிக வந்து டெவலப்மெண்ட் ஆகிறோம், நிறைய தொழில் புரட்சி ஏற்படுத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாம பண்ற புது புது கண்டுபிடிப்புகளாலே இந்த உலகம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு மோசமான ஒரு வெப்பநிலையை வந்து அடையுது. இந்த உலக வெப்பமயமாதல் பிரச்சனை காரணமா பார்த்தீங்கன்னா இயற்கையா இருந்த இந்த உலகம் நம்மளால பார்த்தீங்கன்னா நம்ம பண்ற செயற்கை பிரச்சனையால பல்வேறு பிரச்சனையை சந்திக்க போது இந்த உலகம் வந்து பார்த்தீங்கன்னா மிச்சம் யாராலையுமே அழியக்கூடிய இடத்துக்கு போல மனிதர்களால் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா இது அழியக்கூடிய இடத்துக்கு அந்த பாதையை நோக்கி டிராவல் பண்ண ஆரம்பிச்சுடுமா. அதாவது பார்த்தீங்கன்னா அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க உலகம் இப்போ அழிஞ்சிடும் அப்போ அழிஞ்சிடும் இப்படிலாம் சொல்லுவாங்க இல்லைங்களா. இதெல்லாம் நம்ம நம்பிக்கை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா. ஆனால் நம்ம கண்ணுக்கு தெரியாம இது மாதிரி விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. எப்போ வேணாலும் எது வேணாலும் நடக்கலாம். ஸோ இருக்க போற இந்த கொஞ்ச நேரமோ கொஞ்ச காலமோ ஸோ நாம வந்து நம்ம வாழ்க்கையை ஒரு பீஸ்ஃபுல்லாக வாழ்ந்துட்டு போயிடணும். முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம போன பதிலோட சொல்லியிருப்போம், இல்லை இப்பவும் சொல்கிறோம், முடிஞ்ச வரைக்கும் மரங்களை நடுங்க, நம்ம அதை பண்ணோம் இதை பண்ணோம், எப்படி சேஃப்டி பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து இது ஒரு ஊர்ஜிதம் இல்லாத ஒரு விஷயமா போயிட்டு இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா கைமீறி போயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க ஐநா. கைமீறி போயிடுச்சு, இனிமே வந்து நம்ம டெவலப்மெண்ட்டையும் தடுக்க முடியாது, நம்ம வளர்ச்சியும் வந்து வேற ரூபத்துல போயிட்டு இருக்கு. விஸ்வரூப வளர்ச்சி, விஸ்வரூப அழிவு, அவ்வளவுதான். சிம்பிளா சொல்லணும்னா, ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா விஸ்வரூப வளர்ச்சி அடைகிறோம், விஸ்வரூப அழிவை நோக்கி நாம சென்று கொண்டிருக்கிறோம். ஸோ இதில் நம்ம பாபா வாங்க சொன்ன மாதிரி பார்க்க நம்ம வீடியோ பதிவு போட்டிருப்போம். நம்ம பூமியை காலி பண்ணிட்டு வேற்று கிரகத்துக்கு போவோம்னு அப்படி சொன்னார் இல்லைங்களா? ஒருவேளை அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா விஸ்வரூப வளர்ச்சி. அதனால நம்ம கண்டிப்பா இந்த பூமி சரியில்லை, வேற இடத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிராவல் பண்ணி நம்ம மக்கள் வந்து, நம்ம மக்கள்ல மேலை நாட்டு மக்கள் தான் போவாங்கன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் காஸ்ட்லியாகிறவங்க போவாங்க, மற்றபடி நம்மள மாதிரி ஆளுங்கெல்லாம் போக முடியாது. ஆனால் வந்து அழிவை நோக்கி தான் வந்து போகுது. தெளிவாக சொல்லிட்டாங்க. நீங்கள் வந்து நெட்டில் போய் நீங்கள் சர்ச் பண்ணி பார்க்கலாம். ரெட் அலர்ட் அப்படின்னு போட்டு வேர்ல்டு ரெட் அலர்ட் அப்படின்னு போட்டு பாருங்களேன், டப்புன்னு இந்த நியூஸ் வந்துடும். நீங்கள் தெளிவாகவும் விளக்கமாகவும் விரிவாகவும் படிச்சுக்கலாம். நம்ம சொன்ன எல்லாமே அவங்க சொன்னது தான். மற்றபடி நம்ம வந்து புதுசாக எதுவும் சொல்ல விரும்பலை. ஸோ முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா கடைசியாக நம்ம காமனாக சொல்லிடுவோமே, முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் எத்தனை மரங்களை நம்ம நட முடியுமோ நடலாம். நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் அந்த மரங்களை வளர்த்து நம்ம வந்து அடுத்த ஜென்ரேஷனுக்கு, அடுத்த சமுதாயத்துக்கு நம்ம பயனுள்ளதாக கொடுப்போம். இந்த நியூஸ் வந்து கண்டிப்பாக உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். முடிஞ்ச உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பாருங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. இந்த உஷ்ணத்தால என்னால் என்ன சொல்கிறதுன்னு தெரியல, தாங்க முடியல. ரொம்ப சொட்டிங் சார் அளவுக்கு அதிகமாக இருக்குது. கேமராமேன் வேற சொல்லிகிட்டே இருக்காரு, அவருக்கு இருமல் வந்துச்சு. ஸோ வெப்பமயமாதல் எங்களுக்கு இங்கே தெரியுது, அந்த அளவுக்கு வெப்பமாக இருக்கும். ஏன்னா என் நெத்தியை பார்த்தீங்கன்னா கழுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ நம்ம அடுத்த பதிவில் வந்து இன்னும் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி நம்ம பேசுவோம். நன்றி, வணக்கம்.